இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மிக மிக முக்கியமானது. எல்லாருக்கும் இன்னைக்கு வந்து கடன் சுமை அப்படிங்கிறது பெரிய விஷயம். கடன் சுமைக்கு நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். ஆனாலும் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தொட்ட காரியம் துலங்க வேண்டும், குபேர வசியம் ஏற்பட வேண்டும், சொர்ண ரேகை திறக்க வேண்டும். இதுதான் முக்கியமான விஷயம். ஒரு மனிதனுக்கு ஆயுள் ரேகை எப்படி முக்கியமோ சொர்ண ரேகையும் ரொம்ப முக்கியம். ஒருத்தவங்க நல்லா வாழ்ந்திருப்பாங்க, பார்த்தீங்கன்னா நொடிச்சிருப்பாங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ லெவலில் போயிருப்பாங்க. ஆக எல்லா முயற்சியும் பண்ணியிருப்பாங்க, காரிய சித்தை வந்து பார்த்தீங்கன்னா அடைக்கப்பட்டிருக்கும். ஒரு மனிதரின் கையில் பார்த்தீங்கன்னா சொர்ண ரேகையை மட்டும் பாதுகாக்க வேண்டும், அதை பளிச்சிட வைக்க வேண்டும், அதை எப்பொழுதும் மேலோங்கி இருக்க வைக்க வேண்டும். இதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு மெத்தட் சொல்லியிருக்காங்க. கையில் எப்படி மருதாணி போடுவோமோ அதே மாதிரி ஒரு முக்கியமான மூலிகை கலவையை நம்ம ஒரு ஞாயிற்றுக்கிழமை கையில் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் கையில் வச்சுருந்துட்டு வாஷ் பண்ணால் போதுமான விஷயம்தான். இந்த சயின்டிஃபிக்கல் லாஜிக் மிகப்பெரிய விஷயம். ஹேண்ட் சக்கரா ரெண்டும் நம்ம அழகான ஒரு பவுன்சிங் கொடுக்கும். அந்த சக்கரால தான் அந்த மின்னல் ரேகை ஓடும். அந்த மின்னல் ரேகையை நம்ம பதப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும், பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும், அதை சார்ஜ் பண்ண வேண்டும். அதுக்கு தான் மூலிகை கலவை. தொட்டதெல்லாம் துலங்குதுன்னு சொல்லுவாங்களப்பா, அவன் கைராசி அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த கைக்கான ராசி உள்ள இருக்கக்கூடிய அந்த மின்னல் அது வந்து மிகப்பெரிய பாசிட்டிவாக மாறணும். இங்கே பாசிட்டிவ் ஆயிடுச்சுன்னா நம்மளும் பாசிட்டிவ் ஆகிடும், ஆக்னியா பாசிட்டிவ் ஆகிடும், நம்மளோட சக்கரங்கள் பாசிட்டிவ் ஆகிடும், நம்மளோட ஆறா பெருக்கம் பாசிட்டிவ் ஆகிடும். இதுதான் மூலிகை ரகசிய வசியம், அட்ராக்ஷன். இப்படி செய்யும்பொழுது கடன் சுமை எப்படி குறையும்னா, நம்ம ஆக்டிவேட் ஆகிட்டோம் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய பிஸ்னஸ், நம்ம போகக்கூடிய காரியம் சக்ஸஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். நம்ம அந்த இடத்துல பண புழக்கமும் அங்கே இருக்கக்கூடிய பெருக்கமும் இருக்கும். வாங்கி சீக்கிரமாக வாங்கின கடனையே அடைச்சிருவோம், பிஸ்னஸில் வெற்றி அடையும். நம்ம பாசிட்டிவ் ஆகும்போது நம்மளோட நிறுவனம் பாசிட்டிவ் ஆகும், நம்ம கூட இருக்கவங்கெல்லாம் பாசிட்டிவ் ஆவாங்க. அப்போது ஃபெயிலியர்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும்போது படிப்படியாக படிப்படியாக நம்ம வெற்றியை நோக்கி போயிட்டே இருப்போம். வணக்கம், உங்கள் மாயன்செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மிக மிக முக்கியமானது. எல்லாருக்கும் இன்னைக்கு வந்து கடன் சுமை அப்படிங்கிறது பெரிய விஷயம். கடன் சுமைக்கு நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். ஆனாலும் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தொட்ட காரியம் துலங்க வேண்டும், குபேர வசியம் ஏற்பட வேண்டும், சொர்ண ரேகை திறக்க வேண்டும். இதுதான் முக்கியமான விஷயம். ஒரு மனிதனுக்கு ஆயுள் ரேகை எப்படி முக்கியமோ சொர்ண ரேகையும் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த சொர்ண ரேகை பார்த்தீங்கன்னா நம்மளோட கையில் இருக்கும். லெஃப்ட்லேயோ ரைட்லேயோ ஒரு ஒன் ஹவர் பார்த்தீங்கன்னா ரைட்லேயும் ஒன் ஹவர் பார்த்தீங்கன்னா லெஃப்ட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா அதோட மின்னல் மாதிரி அது பாஸ் பண்ணி வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த ரேகை சில பேருக்கு அடைக்கப்பட்டிருக்கும், நான் அடைக்கப்பட்டிருக்கும், இல்லைன்னா அடைக்க யாராவது ஏதாவது பிரச்சனைகள் உருவாக்கியிருப்பாங்க. ஸோ ஒருத்தவங்க நல்லா வாழ்ந்திருப்பாங்க, பார்த்தீங்கன்னா நொடிச்சிருப்பாங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ லெவலில் போயிருப்பாங்க. ஆக எல்லா முயற்சியும் பண்ணியிருப்பாங்க, காரிய சித்தை வந்து பார்த்தீங்கன்னா அடைக்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த முக்கியமான சில விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பாதுகாக்க வேண்டும். எந்த பாதுகாக்க வேண்டும்? நம்மளுடைய ரேகை, ஸ்வர்ண ரேகை, அதிர்ஷ்ட ரேகை எல்லாமே நம்ம கையில தான் இருக்குது. ஹேண்ட் சக்கரா எப்படி சென்டரில் இருக்கோ, இந்த ரேகை கரெக்டான ரூபத்தில் எங்கே இந்த மின்னல் ஓடுது அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஒரு மனிதனின் கையில் பார்த்தீங்கன்னா ஸ்வர்ண ரேகையை மட்டும் பாதுகாக்க வேண்டும், அதை பளிச்சிட வைக்க வேண்டும், அதை எப்பொழுதும் மேலோங்கி இருக்க வைக்க வேண்டும். இதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு மெத்தட் சொல்லியிருக்காங்க. கையில் எப்படி மருதாணி போடுவோமோ அதே மாதிரி ஒரு முக்கியமான மூலிகை கலவையை நம்ம ஒரு ஞாயிற்றுக்கிழமை கையில் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் கையில் வச்சுருந்துட்டு வாஷ் பண்ணால் போதுமான விஷயம்தான். இது சொர்ண ரேகையை திறக்கப்படும். சொர்ண ரேகை திறந்துட்டா ஆட்டோமேட்டிக் குபேர அட்ராக்ஷன் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். கடன் அப்படிங்கிற விஷயம், இதுக்கும் கடனுக்கு என்ன சம்பந்தம்? நம்மளுடைய ஒரு விஷயத்தை நம்ம ஒரு வேலையை செய்கிறோம், ஒரு கடன் வாங்கி அதை செஞ்சால் சூப்பராக வந்துடும் நினைக்கிறோம். அப்போ வாங்கி செய்யும் போது அங்கே லாஸ் வந்துருச்சுனாக்கா கடன் சுமை ஏறிடுது. ஒரு அந்த கேட்டிருக்கோம், அந்த விஷயங்களை வாங்கி பெரிய ஒரு பிஸ்னஸில் முதலீடு பண்ணுவோம், அங்கேயே ஏதோ ஒன்று சிக்கலாச்சுன்னா நம்ம கடன் ஆகிடுறோம். ஆக செய்யக்கூடிய தொழில் நம்ம கை மூலியமாக செய்கிறோம். கை தான் மிக மிக பெரிய உழைப்புக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கை அப்படின்னு சொல்லுவோம். கையில் இருக்கக்கூடிய அந்த ரேகை மைனஸ்ல இருந்தால் லாஸ்ட்ல போகும், ப்ளஸ்ல இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்ல வந்துடும். ஆக நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆறா பெருக்கம் கையில தான் இருக்கும். அப்போ அதோட சக்தி ஆறாக பெருக வேண்டும், பால் ஆறாக பெருக வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கை எப்பொழுதுமே சுத்தமாக இருக்க வேண்டும். கை சுத்தம், கை சுத்தம் சொல்றது வந்து லஞ்சம் வாங்குறதுல கிடையாது, கை சாப்பிட்ற இடத்துல அழுக்கா இருக்க கிடையாது. உள்ள இருக்கக்கூடிய அந்த ஹேண்ட் சக்கரா, அதில் வரக்கூடிய அந்த மின்னல், அந்த ஆறா, இந்த எனர்ஜி பார்த்தீங்கன்னா அழகாக ஃபோக்கஸ் ஆகுது. பார்த்தீங்கன்னா நம்ம கையில் பார்த்தீங்கன்னா பவுன்ஸ் ஆகும், நமக்கு தெரியாது. இந்த சயின்டிஃபிக்கல் லாஜிக் மிகப்பெரிய விஷயம். ஹேண்ட் சக்கரா ரெண்டும் நம்ம அழகான ஒரு பவுன்சிங் கொடுக்கும். அந்த சக்கரால தான் அந்த மின்னல் ரேகை ஓடும். அந்த மின்னல் ரேகையை நம்ம பதப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும், பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும், அதை சார்ஜ் பண்ண வேண்டும். அதுக்கு தான் மூலிகை கலவை. அதுக்கு என்ன மூலிகை மிக மிக முக்கியமானு கேட்டிங்கனாக்கா நம்ம வாசல்லே கிடக்கக்கூடிய நம்மளுடைய கீழா நெல்லியோட வேர். கீழா நெல்லி செடி, அந்த வேர் பெரிய பெரிய செடியாக எடுக்க வேணாம், சின்ன செடியாக எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து அந்த மூலிகையை எடுக்கும் பொழுது சின்னதாக நசி நசி மூலிகை சாபம் நசி, இது நான் அடிக்கடி நான் சொல்கிற விஷயம். அதை சும்மா லைட்டாக ஒரு இருபத்தி ஏழு தடவையோ ஒம்பது தடவையோ சொல்லிட்டு அதுக்கிட்ட நம்ம தண்ணியெல்லாம் எடுத்து அழகாக வேராக எடுத்து அதை அரைக்கணும். நல்ல ஒரு கலவையில் அரைச்சிட்டிங்கனாக்கா அதுக்கு ஒரு சின்ன மருதாணி மாதிரி கிடைச்சிரும். அதை நம்ம சந்தனம், சிவப்பு சந்தனம், நீங்கள் நாட்டு மருந்தில் கேட்கலாம், சந்தனம் சிவப்பு சந்தனம் ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணிங்கனாக்க போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதில் பச்சை கற்பூரம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். சந்தனம், சிவப்பு சந்தனம், பச்சை கற்பூரம், நம்மள கீழ நெல்லியோடைய சமூலம், அதாவது இலை, தண்டு, வேர், இதை நம்ம அரைச்சி நம்ம என்ன பண்ணுறோம், ஞாயிற்றுக்கிழமை இல்லைன்னா சனிக்கிழமை ரெண்டு டைமும் செய்யலாம். என்ன பண்ணுறோம், கையில் நல்லா பண்ணுறோம். ஜஸ்ட் நான் என்ன பண்ணுறோம், ஒரு எப்படி ஒரு சந்தனத்தை நம்ம மிக்ஸ் பண்ணுவோமோ அதேமாரி நல்லா அப்படி பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அப்படி கையில் வச்சுக்க போகிறோம். அவ்வளோதான். உட்காந்துட்டு டிவி பார்க்கலாம், இல்லைன்னா பேசிகிட்டு இருக்கலாம். இப்படி நம்ம ஒரு ஆஃப் அன் அவர் இந்த கையில் இருந்துச்சுனாலே போதுமான விஷயம். இது கையில் இருக்கக்கூடிய அந்த மைனஸ், நம்ம இதெல்லாம் தொட்டு கொடுக்குறோம், தொட்டதெல்லாம் துலங்குதுன்னு சொல்லுவாங்களப்பா, அவன் கைராசி அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த கைக்கான ராசி உள்ளே இருக்கக்கூடிய அந்த மின்னல் அது வந்து மிகப்பெரிய பாசிட்டிவாக மாறணும். இங்கே பாசிட்டிவ் ஆயிடுச்சுன்னா நம்மளும் பாசிட்டிவ் ஆகிடும், ஆக்னியா பாசிட்டிவ் ஆகிடும், நம்மளோட சக்கரங்கள் பாசிட்டிவ் ஆகிடும், நம்மளோட ஆறா பெருக்கம் பாசிட்டிவ் ஆகிடும். இதுதான் மூலிகை ரகசிய வசியம், அட்ராக்ஷன்.
அப்போது இதை சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஆஃப் அன் ஹவர் ஜஸ்ட் நம்ம கையிலேருந்து சந்தனம், சிவப்பு சந்தனம், கிளாநெல்லி வேர், அவ்வளோதான். இதை அரைச்சதை கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்துக்கிறோம். இதை கொஞ்சம் நேரம் கையில் வச்சுருந்துட்டு நம்ம ஜாலியாக பேசிகிட்டு இருக்கலாம். வீட்டில் கொஞ்சம் நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவர் உலாவிட்டு நம்ம அப்புறம் வாஷ் பண்ணிட போகிறோம், அவ்வளோதான். இப்படி நம்மளை தொடர்ந்து, அதாவது டெய்லி, அதாவது ஒவ்வொரு வாரமும் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம ஒரு வாரம் செஞ்சுட்டோமா கொஞ்சம் கேப் விட்டுக்கலாம். இல்லை நான் வந்து ஒரு வாரமும் செய்வேன் அப்படின்னா கண்டினியூவாக செய்யலாம். இதுக்கெல்லாம் எந்த விதமான இதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்லாம் கிடையவே கிடையாது. சனி ஞாயிறு எதுக்கு சொல்கிறது கேட்டிங்கனாக்கா, சனிக்கிழமை மிகப்பெரிய சனி என்றைக்குமே சறுக்காது, பெருக்கும். அதே ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கும் நாள். இது ரெண்டுமே சூப்பரான ஒரு விஷயம். ஸோ அப்போது நம்மளுடைய ஆறா பெருக்கத்திற்கு இந்த செய்முறை அந்த காலத்தில் அரசர்கள் செய்து கை கண்ட ஒரு விஷயம். நம்மளை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்மளுடைய கை நம்ம ஒருத்தவங்க கொடுக்குறோம், ஹேண்ட் ஷேக் பண்ணுவோம், வணக்கம் சொல்கிறோம், அது மணக்க வேண்டும் என்றால் இந்த பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மூலிகை கலவை ரொம்ப ரொம்ப முக்கியம். இதே கலவையை நம்ம நெத்தியிலையும் கொஞ்சம் நேரம் போட்டு உட்காரலாம். கையில் வச்சுட்டு மீதி இருந்துச்சு இல்லையா, நெத்தியில் வச்சுக்கலாம். இந்த ஹேண்ட் சக்கராவும் ஆக்னி சக்கராவும் ரொம்ப ரொம்ப சூப்பர். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நெத்தியில் கொஞ்சம் நேரம் திலகம் மாதிரி வச்சுக்கோங்க, மீதி எப்படி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஸோ வீட்டில் எத்தனை பேர் வேணாலும் அது செய்யலாம். இப்படி செய்யும்பொழுது கடன் சுமை எப்படி குறையும்னா, நம்ம ஆக்டிவேட் ஆகிட்டோம் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய பிஸ்னஸ், நம்ம போகக்கூடிய காரியம் சக்ஸஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். நம்ம அந்த இடத்துல பண புழக்கமும் அங்கே இருக்கக்கூடிய பெருக்கமும் இருக்கும். வாங்கி சீக்கிரமாக வாங்கின கடனையே அடைச்சிருவோம். பிஸ்னஸில் வெற்றி அடையும். நம்ம பாசிட்டிவாக இருக்கும்போது நம்மளோட நிறுவனம் பாசிட்டிவ் ஆகும், நம்ம கூட இருக்கவங்கெல்லாம் பாசிட்டிவ் ஆவாங்க. அப்போது ஃபெயிலியர்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும்போது படிப்படியாக படிப்படியாக நம்ம வெற்றியை நோக்கி போயிட்டே இருப்போம். இப்போ வாழ்க்கையில் ரகசியம் நம்ம கையில் தான் இருக்குது. நம்மளோட தலையெழுத்து எங்கே இருக்கும்? மின்னல் வெட்டு கையில் இருக்கும். அதான் ஹேண்ட் சக்ரா, அது உள்ளே இருக்கக்கூடிய குபேரவசியம். அதேமாரி ஸ்வர்ண ரேகை, ஸ்வர்ண ரேகை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதை பாசிட்டிவ் பண்ணிக்கிட்டாலே ரொம்ப ரொம்ப விஷயமானது தான். இதை மட்டும் பண்ணாலே போதும், இது கண்டிப்பாக கைகண்ட ஒரு வெற்றி முறை. நம்ம எல்லாம் முடித்த பிறகு நம்ம ஒரு பாசிட்டிவ் ஆகிடுறோம். குபேரவசியம் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். குபேரனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான மூலிகை என்னன்னு கேட்டிங்கனாக்கா இந்த கீழாநெல்லி. இந்த கீழாநெல்லி சாதாரண விஷயம் கிடையாது. அது நோயை மட்டும் தீர்க்காது, மனுஷனுக்கிட்ட இருக்கிற கடன் நோயையும் தீர்க்கும். குப்பை மேனி எந்த அளவுக்கு ஸ்பெஷலாக இருக்கோ அதேமாரி தான் கீழாநெல்லியும். அதேமாரி அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லாக்கெட்டாக போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை தாயத்தா போட்டுக்கணும்னு நினைக்கிறீங்க, கோல்டு தாயத்தா இருக்கட்டும், வெள்ளி தாயத்தா இருக்கட்டும், இதே அதே மாதிரி நீங்கள் எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, காப்பு கட்டி எடுக்கிறீங்க இல்லையா, நம்மளுடைய நசி நசி மூலிகை சாபம் நசின்னு எடுத்துக்கிறீங்க இல்லையா, அதுலேருந்து ஒரு வேர் மட்டும் எடுத்து அதை சந்தனம் பச்சை கற்பூரம்லாம் சேர்த்து நீங்கள் ஒரு லாக்கெட் மாதிரி ஆக்கி தாயத்தாக்கி போட்டுக்கிட்டாலும் மிகப்பெரிய வசியம் ஏற்படும், மிகப்பெரிய பணப்புழக்கம் ஏற்படும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா குபேர வசியத்திற்கான வேர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லை எனக்கு தாயத்தெல்லாம் போட மாட்டேன்னா நான் கையில் மட்டும் பண்ணிக்கனாலும் பண்ணிக்கலாம், இதேமாதிரி தாயத்தாவும் போட்டுக்கலாம். இதேமாதிரி லாக்கெட் செஞ்சு நம்ம கேஷ் பாக்ஸ்லேயும் போடலாம். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கிற கண்கூடாக பார்க்கலாம். அதுக்குன்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூட நம்பிக்கையாக நான் சொல்லலை, சயின்டிஃபிக்கலாக அந்த காலத்தில் அழகாக சொ சொல்லியிருக்காங்க, செஞ்சுருக்காங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டை நம்ம கழுவுறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் உயிர் வாழ்கிற கூடில் இருக்கக்கூடிய நம்மளோட இந்த ஃப்ரீக்குவன்சி அழுக்கு படிச்சிருக்கும், இல்லைன்னா பிளாக்ல லைட்டாக இருக்கும். இதை நம்ம வந்து மூலிகை கொண்டு கழுவுறோம், அதை சக்தி ஏற்றம், உருவேற்றம் செய்கிறோம், உயிரேற்றம் செய்கிறோம். இதனால் காரிய சித்தி உண்டாகும். அப்போ இதெல்லாம் நம்ம கூட இருக்கவங்க எல்லாருமே நல்லா இருப்பாங்க, நம்மளும் நல்லா இருப்போம். ஆக கடன் இல்லா நல்ல ஒரு எனர்ஜியோட பணப்புழக்கத்தோடு நல்ல விஷயமா நம்ம கொண்டு போயிட்டு இருந்தோம்னாக்கா இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் செஞ்சுருக்காங்க, அதை கடைப்பிடிப்போம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.